என்னோட நேம் டில்லி ராணி. நான் சென்னையிலேருந்து வரேன். நான் வந்து டிரான்ஸ்போர்ட் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். Truck all over India பண்ணிகிட்ருக்கோம்.
Transport and logistics. இப்போ டிரைவர்லேருந்து லோட்மேன்லேருந்து எல்லாரும் ஆண்கள் வேலை செய்வாங்க.
யா,
அங்கே போய் ஒரு பொண்ணை எப்படி லாஜிஸ்டிக்ஸ்குள்ளே அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுங்கிறதுனாலே நிறைய பேர் விட மாட்டாங்க.
எல்லாருமே ஒரு வித்தியாசமாக தான் பார்ப்பாங்க போகும்போதே. இவ்வளோ தைரியமாக இங்கே வந்து உட்காந்துருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. பட்டு ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்ததால் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியல. இது வரைக்கும் எந்த இஷ்யூஸும் வந்ததில்லை. அவங்க கூட இருக்கிறதால ப்ராப்ளமாக எதுவும் எங்களுக்கு வந்ததில்லை.
ஒரு பெண் வந்து நமக்கு சொல்றாங்க, இதெல்லாம் நம்ம கேட்டுக்கணுங்கிற பக்குவம் அவங்களுக்கு வந்துருச்சா?
நிறைய பேர் மூஞ்சி சுளிச்சிட்டு போகிறவங்களும் இருந்திருக்காங்க.
கோச்சிட்டு போறவங்க இருந்திருக்காங்களா?
ஆமாம், அதனால பசங்களே நிறைய வேலையை விட்டு போனவங்களும் இருந்திருக்காங்க.
ஆ, அதான் கேட்க.
அதனால இவங்க கீழெல்லாம் நான் வேலை பார்க்க முடியாது, ஒரு லேடிஸு, அதுவும் என்னோட ஏஜ்ல கொஞ்சம் பெரியவங்களா தான் இருப்பாங்க வேற லாஜிஸ்டிக்ஸ் டிரான்ஸ்போர்ட் வரதால, அதனால இவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணுமா அப்படின்னு வேலையை விட்டு போனவங்களும் இருக்காங்க.
ஓகேம்மா.
மதுரையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து.